நடிகை kushboo சமீபத்திய பேட்டி ஒன்றில் ரசிகர்கள் செய்த செயலை பார்த்து அந்த இடத்தை விட்டு அழுது கொண்டே ஓடி வந்து விட்டேன் என்று கூறியிருக்கிறார். அது என்ன சம்பவம், எதனால் kushboo அப்படி செய்தார் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸுகளில் ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர் தான் நடிகை kushboo. பல்வேறு முன்னணி நடிகர்களின் படங்களில் ஹீரோயினாக நடித்து அசத்தி கொண்டிருந்த நடிகை kushboo நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான அண்ணாமலை திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தின் முதல் நாள் காட்சியை சென்னையில் உள்ள பிரபல திரையரங்கு ஒன்றில் நேரடியாக சென்று ரசித்திருக்கிறார் நடிகை kushboo. இந்த பாடலின் வீடியோ காட்சியை திரையில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் போது கூடையில் என்ன பூ என்று நிறுத்திவிட்ட நடிகர் ரஜினிகாந்த் ரசிகர்களை பார்த்து கையை காட்டி என்ன பூ என்று கேட்பது போல இந்த காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இது ரசிகர்களை வெகுவாகவே கவர்ந்தது என்றும் கூறலாம். அந்த காட்சியின் போது திரையரங்கிலிருந்த ரசிகர்கள் பலரும் kushboo kushboo என கூறி கத்தியுள்ளனர். அதுவரை திரையரங்குகளில் எனக்கு அந்த அளவு ரெஸ்பான்ஸ் கிடைத்ததா என்று கேட்டால் கிடையாது. முதன்முறையாக அப்படி ஒரு ரெஸ்பான்ஸை பார்த்ததும் எனக்கு உடம்பெல்லாம் நடுங்கி போய்விட்டது. அழுது கொண்டே தியேட்டரை விட்டு வெளியே ஓடி வந்து விட்டேன் என கூறியிருக்கிறார் நடிகை kushboo. இதுபோல ஒரு சந்தோஷமான வாழ்நாளில் நான் இதுவரை அனுபவித்ததில்லை. இதை பார்த்ததும் எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துவிட்டது. அன்று முதல் எனக்கு ரஜினி சார் படம் என்றாலே ஒரு தனி பிரியம்தான் என்று கூறியிருக்கிறார் நடிகை kushboo. குஷ்புவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.